மார்பை மறைக்க மதம் மாறினார்களா? நம்பூதிரி பிராமணர்களால் பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்னென்ன? முலைவரிக்கு எதிர்ப்பாக தன்னுடைய மார்பகத்தை துண்டித்த ஈழவ பெண் யார்? தோல் சீலை புரட்சி அப்படின்னா என்ன? அதை பத்தின விளக்கங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தோல் சீலை புரட்சி அப்படின்னா என்ன? இது ஒரு மனித உரிமை மீட்பு போராட்டம். மனிதனுடைய அடிப்படை தேவையே உணவு, உடை, உறைவிடம் தான். இந்த அத்திய அவசியத்துக்குள்ள ஒன்றான உடை, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மேலாடை அணிவதற்கு மகளிருக்கு உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இந்த உரிமை மறுப்பு இந்தியாவின் ஒரு பகுதியில் நடந்திருக்கிறது தான் இந்த வரலாற்றின் சோகமான பக்கங்கள். தோல் சீலை மீட்பு போராட்டம் ஏறக்குறைய 40 ஆண்டுகளாக 3 கட்டங்களாக நடைபெற்றது. இந்த போராட்டம் கிளர்ந்தெழுவதற்கு ஜாதி மற்றும் ஆணாதிக்கமும் இணைந்து நிகழ்த்திய கொடுமைகள் தான் காரணம். இந்த நீண்ட போராட்டத்தை நம்ம பார்க்கும்போது அப்ப இருந்த ஜாதி மற்றும் ஆதிக்கத்தினுடைய இறுக்கத்தன்மை நமக்கு தெளிவாக தெரிகிறது. கேரள மாநிலத்துல இருக்கிற பெரும்பகுதி மற்றும் தமிழ்நாட்டுல இருக்கிற கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலியில இருக்க சில முக்கிய பகுதிகளை உள்ளடக்கியது தான் திருவிதாங்கூர் அப்படிங்கிற சமஸ்தானம். இந்த சமஸ்தானத்துல அரசர்கள், நம்பூதிரி பிராமணர்கள், நாயர்கள், அப்புறம் வேளாளர்கள் இவங்களை தவிர மற்ற மக்கள் எல்லாருமே ஒடுக்குமுறைக்கு உள்ளடக்கப்பட்டவர்கள் தான். இதுல நம்பூதிரி பிராமணர்கள் மட்டும் இந்த சமஸ்தானத்துல இருக்க எல்லா விதமான அதிகாரங்களையுமே பெற்றிருந்தார்கள். இங்க இருக்கிற ஆண்கள் யாருமே மீசை தாடி அப்படின்றத வளர்க்கவே கூடாது. மீறி வளர்க்கணும் அப்படின்னா அரசுக்கு வரி செலுத்தணும். ஆண்களுக்கு இந்த கொடுமைகள் அப்படின்னா பெண்களுக்கு இதை விட 100 மடங்கு அதிகமாக தான் இருந்தது. அதுல ஆதிக்க ஜாதி பெண்களும் உள்ளடக்கம். ஆதிக்க ஜாதி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது. தன்னோட கணவன் மற்றும் அவங்க கூட இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் கிட்ட மட்டும்தான் பேசணும். இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, நம்பூதிரி பிராமணர்கள் வராங்க அப்படின்னாலே இவங்க வெற்று மார்போட தான் அவங்க முன் இருக்கணும் அப்படிங்கிறது. இப்படி ஆதிக்க வர்க்க பெண்களுக்கே இந்த கொடுமைனா ஒடுக்கப்பட்ட பெண்களுடைய நிலையை நினைச்சு பாருங்க. ஒடுக்கப்பட்ட பெண்கள் அனைவர் முன்னிலையிலையும் தன்னோட மார்பகத்தை மறைக்கும் விதமா எந்த ஒரு ஆடையும் அணியாம வெற்று மார்பாக தான் போகணும். அதை மீறி அவங்க தங்களுடைய மார்பகத்தை மறைக்கணும் அப்படின்னா அதுக்கு அரசுக்கு முலைவரி கட்டியாகணும். அதுவும் அவங்க அவங்களுடைய மார்பகங்களுடைய அளவை பொறுத்து வேறுபடும். இந்த முலைவரி கட்டி இருந்தோம்னா அரசர் உட்பட எந்த சமூகத்தினர்கிட்டையும் தங்களுடைய மார்பகங்களை மறைத்து கொள்ளலாம். ஆனா நம்பூதிரி பிராமணர்கள் கிட்ட மட்டும் மீண்டும் ஆதிக்க வர்க்க பெண்களை போலவே இவங்களும் வெற்று மார்போட தான் போகணும். சேர்தலைங்கிற கிராமத்துல நங்கேலிங்கிற ஈழவ பெண் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க தங்களுடைய மார்பகத்தை மறைத்ததுனால அரசு அதிகாரிகள் இவங்க கிட்ட முலைவரி செலுத்துமாறு வற்புறுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இதையெல்லாமே பொறுத்துக்க முடியாத அந்த நங்கேலி ஒரு வாள் எடுத்து தன்னுடைய மார்பகங்களை கொஞ்சம் கூட யோசிக்காம வெட்டி எறிந்து அதை வாழை இலையில வச்சு வந்த அதிகாரி கிட்ட கொடுத்துடுறாங்க. என்னுடைய மார்பகங்கள் இருந்தாதானே நீ எனக்கு வரி போடுவ அப்படின்னு முளைவரிக்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவிட்டிருக்கிறாங்க. இதனால அதிக இரத்தப்போக்கு வந்து அவங்களுடைய உயிர் அங்கேயே பிரிந்துடுது. நங்கேலியோடைய கணவரான சிறுகண்டனும் இதை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அவரால் இதை எதையுமே தாங்கிக்க முடியல. ஒரு தீய மூட்டி அதுல தானும் விழுந்து அவரும் அவரோட உயிரை மாய்ச்சிக்கிறாரு. இங்கதான் தோல் சீலை புரட்சிக்கான விதை விதைக்கப்படுது. பிற்காலத்துல நங்கேலி இருந்த இடத்த தான் முளைச்சி பரம்பு அப்படின்னு அழைச்சி அதை வழிபாட்டு தலமா மாத்திக்கிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் முலைவரி சட்டத்துக்கு எதிரா இல்ல ஏதாவது ஒரு மாற்றம் வந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இன்னும் இன்னும் கொடுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்தது. அன்றைய காலகட்டத்துல ஆதிக்க வர்க்க பெண்கள் மட்டுமே அணியக்கூடிய ஒரு மேலாடை தான் தோல் சீலை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு கச்சை, மார்பகங்களை மறைக்கக்கூடிய ஒரு மேல் வேட்டி தான் கச்சை. அதுக்கு மேல போடப்படக்கூடிய மேல் முண்டு தான் ஒரு துண்டு. 1819ல மூலம் திருமால் ராமவர்மாங்கிற மன்னன் ஒடுக்கப்பட்ட பெண்கள் மற்றும் நாடார் சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கு மேலாடை அணியாம வெறும் மார்பகத்தோட தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறாரு. இது பின்னாள்ல ஒரு எதிர்ப்பு போராட்டமாக தலையெடுக்குது. இந்த தோல் சீலை புரட்சி 3 கட்டங்களா நடைபெற்றதுன்னு சொன்னேன் இல்லையா? 1822ல இருந்து 1823 வரைக்கும் முதல் கட்டமாகவும், 1827ல இருந்து 29 வரைக்கும் இரண்டாவது கட்டமாகவும், கடைசியாக 1858 மற்றும் 59கள்லயும் நடைபெற்றது. ஆங்கில அதிகாரி ஜான் மன்ரோ காலத்துல கிறிஸ்தவ மதத்துக்கு மாறணும்னா குப்பாயம் போன்ற நீண்ட ஒரு மேலாடையை வந்து பெண்கள் அணிந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு திருத்தம் பண்றாரு. இந்த திருத்தம் பண்ணதுனாலேயே பெருவாரியான ஒடுக்கப்பட்ட மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. இதை பொறுத்துக்க முடியாத நாயர் மற்றும் வேளாளர் சமூகத்து ஆடவர்கள் என்ன பண்றாங்கன்னா, மார்ச் மாதம் 1822ல பெரும் கலவரத்தை தூண்டி விடுறாங்க. இந்த கலவரத்துல ஒடுக்கப்பட்ட பெண்கள் அணிந்திருந்த ரவிக்கை மேல ஆதிக்க ஜாதியினர் கைகளை வைத்து ரவிக்கையை கிழித்து அங்க இருக்கிற மரங்கள்ல தொங்க விடுறாங்க. இந்த கலவர சம்பவம் நடந்து கொண்டிருக்க அதே காலகட்டத்துலதான் தமிழகத்துல பெண்கள் ரவிக்கை அணியும் வழக்கமும் வச்சிருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா கிபி 16ஆம் நூற்றாண்டுல இருந்தே இயல்பா இருந்திருக்கு. கிபி 19ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியில தான் தொழில் புரட்சி காரணமாக லண்டன்ல எல்லாமே இயந்திரமயமாயிருக்கு. அப்போ இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வந்ததுனால தையல் மிஷின்லாம் உருவாக்கப்பட்டு அதன் மூலியமா ரவிக்கைகள் தைக்கும் முறைய அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஏராளமானோர் என்ன பண்றாங்கன்னா ரவிக்கைகள் அணிய தொடங்குறாங்க.
அப்படியே திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு வந்தோம்னா இங்க இருக்கிற நாயர்களுடைய நாயர் சமூகத்துல இருக்கிற ஆணாதிக்க ஆடவர்களுடைய உணர்வு எப்படி இருக்குன்னா இந்த ரவிக்கைகளுக்கான எதிர்ப்புணர்வா தான் அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இதுவுமே பின்னால கலவரத்தை தான் உண்டு பண்ணுச்சு. 1829ல திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களான சாணர் ஈழவத்து பெண்கள் ஆதிக்க வர்க்கமான நாயர் குடும்பத்து பெண்களை போல ஒரு மேலாடையோ இல்ல சால்வை போன்ற துணியோ அணிந்து கொள்ளக்கூடாது. மாறாக கிறிஸ்தவத்துல மாறி இருக்கிற சாணர் பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க குப்பாயம் அணிவிக்கலாம் அப்படின்னு அத மதம் மாறிட்டதுனால அணிவிச்சுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்க இருக்கிற இந்து பெண்கள் மதம் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் நீங்க குப்பாயம் அணிஞ்சுக்கோங்க, ஆனா அப்பயுமே ஆதிக்க வர்க்கத்துல இருக்கிற பெண்கள் அணியக்கூடிய சால்வையை நீங்க அணியக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பை அறிவிச்சிடுறாங்க. இந்த அறிவிப்பு எதற்காக அறிவிச்சாங்க அப்படின்னா, உயர் வகுப்பை சார்ந்த பெண்கள் அணியும் உடையிலையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அணியும் உடையிலையும் வேறுபாடு இருக்கணும், அதை வேறுபடுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க குப்பாயம் அணிஞ்சுக்கலாம், ஆனா நாயர் சமூகத்து பெண்கள் போல தோல் சீலை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல கன்னியாகுமரியில நாடார் சமூகத்தை சார்ந்த வைகுண்டர் அப்படிங்கிற சீர்திருத்தவாதி நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களும் சாணர் சமூகத்தை சார்ந்தவர்களும் மேலாடை கட்டாயம் அணியணும் அப்படின்னு வலியுறுத்துறாரு. எந்த காரணத்தை கொண்டும் திறந்த மார்போட இருக்கக்கூடாது அப்படின்னு வலியுறுத்துறாரு. இப்படி இவர் மேலாடை அணியணும்னு வலியுறுத்திட்டு வந்திருந்தாலுமே சந்தை போன்ற இடங்கள்ல ரவிக்கை மற்றும் மேலாடை இல்லைன்னா குப்பாயம் இந்த ஷால்வை போட்டுட்டு வர்ற நாடார் கிறிஸ்தவர்களை வந்து நாயர் சமூகத்தை சேர்ந்த ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா ரவிக்கையை கிழிச்சும் தாலியை அறுத்தும் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ரவிக்கையை கிழிக்கிற கொடூரம் வந்து அகத்தீஸ்வரம் உட்பட பல இடங்கள்ல நடக்குது. அங்க அகத்தீஸ்வரத்துல நடந்த இந்த நிகழ்வுனால அங்க இருக்கிற சந்தைக்கு பேரு தாலியர்தான் சந்தை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கலவரம் நடந்துட்டு இருக்கும்போது ஆங்கிலேய அரசு இது ஏதோ மத உணர்வுகளால கிளப்பப்பட்ட ஒரு போராட்டமா நினைச்சுக்கிட்டு இந்திய மக்களுடைய மத உணர்வுகள்லயும் வழிபாட்டு முறைகள்லயும் பண்பாட்டு மரபுகள்லயும் தலையிடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு அறிவிச்சிடுது. இது யாருக்கு சாதகமா அமையுதுன்னு பாத்தீங்கன்னா நாயர் மற்றும் வேளாளர் சமூகத்திற்கு ஒரு ஊக்கம் கொடுக்கும் வகையில இருக்கு. அதனால தொடர்ந்து இந்த கலவரத்தை இன்னும் வந்து வலுப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ரவிக்கை அவிழ்க்கும் கலவரமானது ஊர் ஊராக பரவ தொடங்குது. இந்த முறை மதம் கடந்து ஏழை பணக்கார வேறுபாடை கடந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒரு அணியாக திரண்டு ஆதிக்க ஜாதியினரை விரட்டி அடித்து தக்க பதிலடி கொடுத்தனர். இப்படியாக ஜாதி வெறியர்கள் பின்வாங்கினர். இதனால் போராட்டமும் ஒரு முடிவுக்கு வந்தது. 1859 ஜூலை 26 அன்று திருவிதாங்கூர் அரசரான உத்திரம் திருநாள் சாணர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் மட்டுமே தோல் சீலை போன்ற மேலாடை அணியலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறாரு. அப்ப கூட ஈழத்து பெண்கள் வந்து இன்னுமே அந்த உரிமை மறுக்கப்பட்டு தான் வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு 6 வருடங்களுக்கு அப்புறமா 1865 திருவாங்கூர் அரசர் ஆயில்யம் திருநாள் ஈழத்து பெண்களும் தோல் சீலை போன்ற மேலாடை அணியலாம் அப்படிங்கிற இறுதி அறிவிப்பை அறிவித்தாரு. தோல் சீலை போராட்டமானது ஆதிக்க சாதியினரை எதிர்க்கும் போராட்டமாக மட்டும் கருதப்படாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் மானம் காத்த போராட்டமாகவும் கருதப்படுகிறது.